Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே ட்ரெடிஷ்னலான பிள்ளையார்பட்டி மோதகம் எப்படி பண்ணலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த கணேஷ் சதுர்த்திக்கு நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணலாம். ரொம்பவே பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். ஈஸியாக நம்ம வந்து பண்ணி முடிச்சிடலாம். பச்சை அரிசியும் கொஞ்சமாக பாசிப்பருப்பும் இருந்துச்சு அப்படின்னா குயிக்காக நம்ம சட்டுன்னு வந்து பண்ணி முடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மோதகம் பார்த்திங்க அப்படின்னா 2 நாள் வரைக்கும் நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுவே நான் 2 விதமாக பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து நம்ம நார்மல் அச்சில் பண்ணக்கூடிய மோதகம், இன்னொன்று நம்ம பிடிக்கொழுக்கட்டை மாதிரி பண்ணியிருக்கோம். சரி வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் சரியாக ஒரு கப் அளவுக்கு நான் வந்து பச்சை அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து 200 கிராம் அளவு இருக்கும். இது கூடவே 100 கிராம் அளவுக்கு, அதாவது அதே கப்பில் பகுதி கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து இதை நல்லா வந்து நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். ஒரு 2லேருந்து 3 தண்ணி நல்லா கழுவி எடுத்துருங்க. அப்போ அதில் இருக்கக்கூடிய தூசி, மண், கல் எல்லாமே நம்மளுக்கு ரிமூவ் ஆகிரும். அப்புறமா தண்ணி ஊற்றி இதை கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு நம்ம வந்து ஊற வைக்கணும். இது ஊறுறதுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு அரிசியும் பருப்பும் நல்லா வந்து ஊறி வந்திருக்கு. இப்போ இதில் தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா வந்து நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு நீங்கள் அரிசி பருப்பை மட்டும் போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு 4 ஏலக்காய் ஃப்ளேவருக்காக போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கணும். ரவை பருவம் இருக்குல்ல, அந்த ஒரு ஸ்டேஜுக்கு அரைச்சி எடுங்க. ரொம்ப மாவாட்டமும் இருக்கக்கூடாது. இப்போ இதை மாற்றி வச்சுட்டு ஒரு கடாயில் எந்த கப்பில் அரிசி பருப்பு அளந்தமோ அதே கப்பில் 2.5 கப் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ இந்த தண்ணி வந்து கொஞ்சம் சூடானதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த அரிசி பாசி பருப்பு, அதை வந்து கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே இதுக்குள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இந்த மாதிரி கிளறி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அது நல்லா குக்காகி வரும். உங்களுக்கு இந்த ஒரு ப்ராசஸ் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து தண்ணியெல்லாம் குக்கரில் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் போட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு நீங்கள் வந்து ஒரு 3லேருந்து 4 விசில் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக ரெடி ஆகிரும். இப்போ இதை வந்து இந்த மாதிரி கிளறி கிளறி கொடுத்துட்டே இருக்கும்போது ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இது நல்லா ஊறி வரும். அதுக்கப்புறமா இதில் நம்ம அரை கப்பளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது கூடவே அரை கப்பளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து மொத்தமாகவே நாட்டு சர்க்கரையிலையும் பண்ணலாம், இல்லை அப்படின்னா வெல்லத்தில் பண்ணலாம், ப்ரௌன் சுகரில் பண்ணலாம். இல்லை ஒரே மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நார்மல் ஒயிட் சுகரில் கூட நீங்கள் ஃபுல்லாகவே போட்டுக்கலாம். ஆனால் சரியாக ஒரு கப்பளவு நம்ம வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரை எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா இந்த மாவு கூட நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கெட்டியான பக்குவத்துக்கு வரணும். அது வரைக்கும் கிளறி கொடுங்க. ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு திக்காயிடும். அதுக்கப்புறமா இதில் ஒரு அரை கப்பு போல் துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காவும் போட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஆற விட்டுடலாம். இதுவே நீங்கள் 1 வீக் வரைக்கும் இந்த மோதகம் வச்சு சாப்பிடுவீங்க அப்படின்னா தேங்காவை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறமா கை பொறுக்கிற சூடு வரும்ல, அந்த டைமில் நம்ம கொழுக்கட்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. கையில் நீங்கள் கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ நீங்கள் வந்து வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஒட்டாமல் வரும். நான் வந்து இன்றைக்கி மோல்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மோதக மோல்டு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் கையிலே பிடி கொழுக்கட்டை மாதிரி கூட பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு உள்ளே வந்து நம்ம மாவு வந்து எல்லாத்தையுமே உள்ளே எடுத்து இந்த மாதிரி வச்சு ஃபுல்லாக ஃபில் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரே மாதிரி அந்த டிசைனுக்கு நம்மளுக்கு வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுக்கும்போது அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த ஒரு பேட்டர்ன் நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். இது பார்க்க ட்ரெடிஷ்னலாக ஒரு சூப்பரான லுக்கில் இருக்கும். கணேஷ் சதுர்த்திக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு வாழை இலையை வச்சு நம்ம வந்து நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சோம் அப்படின்னாலே ரொம்ப சூப்பராக வெந்துடும். இப்போ நான் மிச்சமாக இருக்கக்கூடிய மாவில் கொஞ்சமாக நெய் மட்டும் சேர்த்து பிடி கொழுக்கட்டை மாதிரி கையில் வந்து பிடிச்சி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டைகளுக்கு நம்ம மாவு பிடிச்சி எடுப்போம்ல, அந்த ஒரு பக்குவத்துக்கு பிடிச்சி எடுங்க. நான் சொன்ன மாதிரி கையில் நெய்யோ எண்ணெயோ நம்ம சேர்த்து பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதையும் நம்ம வாழை இலையில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ்க்கு நம்ம வந்து நல்லா வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வச்சது வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு, நல்லா குக் ஆயிடுச்சு. அது குக் ஆனதுக்கப்புறமா வெளியே எடுத்து நல்லா ஆற விடுங்க. கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி இதையும் வந்து நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப குயிக்காக வந்து பண்ணி முடிக்க முடியும். ரொம்ப டேஸ்ட் வைஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த கணேஷ் சதுர்த்திக்கு இந்த மாதிரி பிள்ளையார்பட்டி மோதகம் வீட்டில் வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.